Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதியோட மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பக்தர்களோட துயரை அணுவளவும் பொறுத்து கொள்ள முடியாத ஆறுமுகனை தினந்தோறும் வழிபடுபவர்கள் வாழ்க்கையில் எந்த நாளும் ஏறுமுகந்தாங்க. இது வெறும் பொய்யான வாக்கு கிடையாதுங்க. இந்த வார்த்தைக்கான அர்த்தம் முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கும் அவரோட மகிமையை உணர்ந்தவர்களுக்கும் நல்லா தெரியுங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொல்லிக்கிட்டே வரும்போது உங்கள் வாழ்க்கை எப்போவுமே ஏறுமுகம் மட்டும்தாங்க. 100% இது உண்மையான விஷயம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அத்தகைய முருகப்பெருமானை நம்முடைய சகல பிரச்சனைகளையும் தீர எளிமையான முறையில் வழிபடலாங்க. இந்த வீடியோவில் முருகப்பெருமானின் திருத்தலத்தில் தரப்படும் பிரசாதத்தின் மகிமையும் அதன் மூலம் நாம் அடையக்கூடிய நன்மையை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சகல விதமான துன்பங்களை தீர்க்கும் அருள் பெற்ற முருகப்பெருமானின் முக்கியமான திருத்தலங்களில் ஒன்று தாங்க திருச்செந்தூர். கலியுக தெய்வம் முருகப்பெருமான் ரெண்டு இடங்கள்ல வந்து உயிரோட்டமாக இருப்பார். அதாவது மனுஷங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி உயிரோட்டமாக இருப்பாங்க. அதில் ஒன்று திருச்செந்தூர், அடுத்து வந்து பழனிங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் இருக்கிற முருகப்பெருமான் வந்து உயிரோட்டமாக நம்மளுக்கு வந்து நல்லா ஃபீல் ஆகும், நம்மளை மாதிரி மனுஷங்க மாதிரியே ஃபீல் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் இந்த ரெண்டு இடத்தையும் ஒரு தரம் கூட போய் பார்க்கலங்க. வாழ்நாளில் ஒரு முறையாவது போய் பார்க்கணும் அப்படின்ற ஆசை. நீங்கள் எத்தனை பேர் திருச்செந்தூர் பழனிமலை முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் கோயிலில் வீற்றிருக்கும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் பற்றி தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்து கொள்ளலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. போரில் வந்து சூரபத்மனை வீழ்த்தி மயிலாகவும் வேலாகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர் முருகப்பெருமான். சூரபத்மனை வதம் செய்து முடித்த பின் போர்க்காயங்கள் ஆற வேண்டும் அப்படின்றதுக்காக முருகப்பெருமான் தன்னுடைய பரிவாரங்களுக்கு தன் பன்னிரு கரங்களால் விபூதி பிரசாதத்தை வழங்கினார் அப்படின்றது தாங்க இந்த தல புராணம். சூரசம்ஹாரம் முடிந்த பின்னர் அசுரர்களை எதிர்த்து போரிட்டு தேவர்கள் பன்னீர் இலை மரங்களாக இன்னும் இருக்காங்க அப்படின்றது ஐதீகங்க. இதனால பன்னீர் இலை மரங்களை வேத மந்திர சக்தி உடையதாகவும் அந்த இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதிக்கு வேத மந்திர சக்திகள் உடையதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, தாடகியை ஸ்ரீராமன் மூலமாக வதம் செய்த விஸ்வாமித்திர மகரிஷிக்கு ஏற்பட்ட குன்மம் நோய் தீர, அதாவது குஷ்டம் நோய் தீர இந்த பன்னீர் இலை விபூதி உதவியதாகவும் புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. இந்த பிரசாதத்தை தீராத நோயினால் துன்பப்படுபவர்கள் தினந்தோறும் நெற்றியில் இட்டு வரும்போது அது விரைவில் தீரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. வலிப்பு, குஷ்டம், நீரிழிவு, குன்மம் முதலிய கொடுமையான வியாதிகள் கூட இந்த இலை பிரசாதத்தை பூசிக்கொண்டால் மறைந்துவிடும் அப்படின்றது ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஸ்லோகத்தில் இருக்குங்க.
இந்த பன்னீர் இலை பிரசாதத்தின் மகிமைகள் இன்னும் நிறைய இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தாங்க இன்றளவும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதத்தில் வைத்து வணங்கிய விபூதியை பக்தர்களுக்கு பன்னீர் இலையில வைத்து பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. இந்த பிரசாதத்தை சேமித்து வைப்பது பெரும் செல்வத்தை சேமித்து வைப்பது போன்றதுங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனசார வேண்டிக் கொண்டு தினந்தோறும் இந்த பன்னீர் இலை பிரசாதத்தை நெற்றியில் இட்டு கொள்ளும் போது எல்லா தடைகளும் அகலும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இத்தகைய மகாசக்தி பெற்ற பன்னீர் இலை பிரசாதத்தை நாமும் தினந்தோறும் நெற்றியில் இட்டுக்கொண்டால் நம்முடைய சகலவித பிரச்சனைகளும் நோய்களும் தீரும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலின் சிறப்பு பிரசாதம் இந்த இலை விபூதி. பன்னீர் இலையில் விபூதியை வைத்து வழங்குவது தாங்க இந்த கோயிலோட மிக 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 சிறப்பான ஒன்று. எந்த கோவிலும் இப்படி வழங்குறது இல்லைங்க. ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியை சாப்பிட்டு தான் காசு நோயை நீக்கி கொண்டதாகவும் அதனாலேயே அவர் சுப்பிரமணிய புஜங்கம் பாடியதாகவும் சொல்லப்படுதுங்க. இன்னைக்கும் இந்த விபூதி இலை தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக விளங்கிட்டு வருதுங்க. திருச்செந்தூர் போறவங்க இதை தவறாது பெற்று செல்வதை வழக்கமாக வச்சிட்டு இருக்காங்க. பன்னீர் இலையில் உள்ள பூவில் சாந்த குணசக்தி நிறைவா இருக்கு அப்படின்னும் அது நமது உடலுக்கு சில நன்மைகளை தருகிறது அப்படின்னும் சித்த வைத்தியம் சொல்லுதுங்க. இறைவனுடைய பூஜைக்குரியது துளசி, வில்வ இலை, வன்னி இலை. அதே போலதாங்க இறைவனுடைய பூஜைக்குரியதாக பன்னீர் இலை இருக்கு. பன்னீர் இலையில் உள்ள 12 நரம்புகள் முருகப்பெருமானின் 12 திருக்கரங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருநீற்றை பன்னீர் இலையில பத்திரமாக வச்சுக்கிறது செல்வத்தை சேமிப்பது போலாகும் அப்படின்னு பக்தர்கள் பன்னீர் இலை விபூதியை பக்தியோடவும் பத்திரமாகவும் வச்சுக்கிறாங்க. பன்னீர் இலை விபூதியை பக்தர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு எடுத்து சென்று பூஜை அறையில பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாங்க. வியாதிகள் வந்தா இல்லை தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வந்தா செந்தில் முருகனை மனசார வேண்டி அந்த திருநீரை மருந்தா நினைச்சி இட்டுக்கிறாங்க. அது உடனே சரியாகுது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேங்க. அதோட மட்டும் இல்லாம பக்தர்கள் பன்னீர் இலை விபூதியோட அந்த இலையும் சாப்பிட்டு நிறைய பேருக்கு நிறைய நோய்கள் குணமாகி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க பன்னீர் இலை விபூதி கிடைச்சவங்களுக்கு அது ஒரு பொக்கிஷம் தாங்க. எங்களுக்கெல்லாம் இன்னும் கிடைக்கல, எப்ப கிடைக்கும்னு தெரியல. முருகப்பெருமானோட அருள் இருந்தால் மட்டுமே அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Take care and bye friends.